அன்பானவர்களே, உலக மக்களே, தினத்தந்தி செய்திகள் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நகரம் என்ற ஒரு தினத்தந்தியில் பார்த்திங்கன்னா நகரம் என்ற ஒரு பகுதி இருக்குது. செங்கல்பட்டு மாவட்டத்தை பற்றிய செய்திகள் தான் முழுமையாக அதில் இருக்கும். சரி பாருங்கள், அப்படியே வந்து இதில் வந்து ஒரு ஏழு எட்டு செய்திகள் இருக்குது. அப்படியே ஒன் பை ஒன் அப்படியே நான் படிச்சிடுறேன், ம் வாட்சி காட்டிடுறேன். பார்த்தீங்கன்னா திருப்போரூர் ஆடி கிருத்திகை விழா, திருப்போரூர் முருகன் கோவிலில் குவிந்த பக்தர்கள். அப்புறம் வண்டலூரில் பார்த்தீங்கன்னா ஆம்னி பஸ் மோதி கார் டிரைவர் சாவு. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா மாமல்லபுரம் தொடர் விடுமுறையை ஒட்டி மாமல்லபுரத்தில் குவிந்த சுற்றுலா பயணிகள், அந்த மாதிரி ஒரு செய்தி இருக்குது. அப்புறம் யூடியூப் பார்த்து ஆன்லைன் மூலம் பங்கு சந்தையில் முதலீடு செய்து ரூபாய் இரண்டரை லட்சத்தை இழந்த பெண் தற்கொலை, கணவருக்கு வாட்ஸ்அப்பில் தகவல் அனுப்பிவிட்டு தூக்கில் தொங்கினார். அப்புறம் கல்பாக்கங்க, கல்பாக்கம் அருகே ராட்சத அலையில் சிக்கி பத்தாம் வகுப்பு மாணவர் பலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா பரங்கிமலை தாம்பரம் சானட்டோரியம் ரயில் நிலையத்தில் மின்சார ரயிலில் இருந்து மூணு வயது ஆண் குழந்தையை கீழே இறக்கிவிட்ட மர்ம நபர், கண்காணிப்பு கேமரா காட்சிகள் வைரல். அப்புறம் தாம்பரம் தாம்பரம் ரயில் நிலையத்தில் பயணி தவறவிட்ட நகையை மீட்டு ஒப்படைத்த ரயில்வே போலீசார். இந்த மாதிரி நியூஸ் இன்னும் செய்திகள் இருக்குது, பார்த்துங்க. அப்படியே ஒன் பை ஒன் பார்க்கலாம். ம் ஆமாம், நான் ஏற்கனவே எல்லாமே வாசிச்சிருக்கேன். இதில் இருக்கிற எல்லாமே உங்களுக்கு வாசித்து காட்டிட்டேன். ஆல்மோஸ்ட் ஒரு ஏழு எட்டு செய்திகள், ஒரு பத்து பதினைந்து கூட போகும் இந்த செய்திகள் மொத்தமும். பார்க்கிறவர் பார்க்கலாம், பார்க்காதவர்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். Thank you. வாங்க அப்படியே செய்தி உள்ள போகலாம். ம் திருப்போரூர் ஆகஸ்ட் பதினேழு. திருப்போரூர் முருகன் கோவிலில் ஆடி கிருத்திகையை ஒட்டி பக்தர்கள் பால் குடம் எடுத்து மாட வீதியில் வலம் வந்தபோது எடுத்த படம். ஆடி கிருத்திகை விழா, திருப்போரூர் முருகன் கோவிலில் குவிந்த பக்தர்கள். இது ஓகேங்களா? அப்படியே செய்தி என்னன்னு பார்ப்போம். திருப்போரூர் ஆகஸ்ட் பதினேழு. ஆடி கிருத்திகை விழாவை ஒட்டி திருப்போரூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் குவிந்தனர். ஆடி கிருத்திகை மூணு நாட்கள் தொடர் விடுமுறை மற்றும் நேற்று ஆடி கிருத்திகையை ஒட்டி திருப்போரூர் முருகன் கோவிலில் அதிகாலை முதலே பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. நேற்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு அருள் பாவித்தார். அதிகாலை முதலே வந்த பக்தர்கள் தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றும் பொருட்டு மொட்டை அடித்து சரவண பொய்கையில் நீராடி நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர்.
பக்தர்கள் உற்சவர் சந்நிதியில் வரிசையில் நின்று அர்ச்சனை செய்து வழிபட்டனர். வேண்டுதலுக்காக பக்தர்கள் காவடி மற்றும் பால் குடம் எடுத்தும் அலகு குத்தி மாட வீதியில் வலம் வந்து முருகப்பெருமானை தரிசித்தனர். கோவிலில் குடிநீர் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை கோவில் நிர்வாகம் சார்பில் செயல் அலுவலர் குமரவேல் செய்திருந்தார். இரவு முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் மேலதாளத்துடன் மாட வீதியில் வலம் வந்தார். திருப்போரூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராஜாங்கம் தலைமையில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். சிங்கை சிங்காரவேலன் கோவில். செங்கல்பட்டு அடுத்த சிங்கபெருமாள் கோவில் ரயில்வே ஸ்டேஷன் சாலையில் சிங்கை சிங்காரவேலன் கோவில் உள்ளது. அந்த கோவிலில் ஆடி கிருத்திகை திருவிழாவை முன்னிட்டு நேற்று காலை குளக்கரையிலிருந்து பால் குடங்களை சுமந்தபடி பக்தர்கள் கோவிலுக்கு ஊர்வலமாக வந்தனர். பாலாபிஷேகம், ஆராதனை, தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அக்னி சட்டி எடுத்தல், மிளகாய் பொடி அபிஷேகம், மஞ்சள் எடுத்தல், தீ மிதித்தல், வேல் குத்துதல், உரல் இழுத்தல், காலடி எடுத்தல், ரதம் இழுத்தல் போன்றவை நடந்தது. தொடர்ந்து மாலை முருகன் வள்ளி தெய்வானை திருவீதி உலா நடந்தது. விழா ஏற்பாடுகளை சிங்கை சிங்காரவேலன் கோவில் குழுவினர் மற்றும் கிராமத்தார்கள் செய்து இருந்தனர். பக்தர்களுக்கு அன்னதானங்கள் வழங்கப்பட்டன. ஓகேங்களாங்க. அப்படியே ம் கீழே ஒரு செய்தி இருக்குது. மாமல்லபுரத்தில் கடலில் மூழ்கிய ஒரு கோவில் கட்டுமானங்கள் கண்டுபிடிப்பு, தொல்லியல் துறை அதிகாரி தகவல். சி this பாருங்க. வாங்க அதுக்குள்ள அப்படியே நான் பார்த்துடுவோம். ம் மாமல்லபுரம் ஆகஸ்ட் பதினேழு. மாமல்லபுரத்தில் கடலில் மூழ்கிய ஆறு கோவில்களில் ஒரு கோவில் கட்டுமானங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு உள்ளது என்று தொல்லியல் துறை அதிகாரி தெரிவித்தார். கடலில் மூழ்கிய கோவில்கள். செங்கல்பட்டு மாவட்ட மாமல்லபுரத்தில் உள்ள கடற்கரையில் கடந்த ஏழு நூற்றாண்டில் பல்லவ மன்னவர்களால் கருங்கல்லால் ஏழு கோவில்கள் வடிவம் அமைக்கப்பட்டன. அதில் ஆறு கோவில்கள் கடலில் மூழ்கிவிட்டதாகவும் கடற்கரை கோவில் மட்டுமே தற்போது உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி ஏற்பட்ட பிறகு அதே ஆண்டில் தொல்லியல் துறை சார்பில் மூழ்கிய கோவில்கள் பற்றி ஆழ்கடல் நீச்சல் வீரர்களை கொண்டு கடலுக்குள் மூழ்கி கடல் ஆராய்ச்சி நடத்தப்பட்டது. அப்போது கடலில் மூழ்கிய கோவில் பற்றி எதுவும் கண்டுபிடிக்கவில்லை. இந்த நிலையில் சுமார் இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு நேற்று தொல்லியல் துறையின் கடல் ஆராய்ச்சி பிரிவின் கூடுதல் இயக்குனர் அப்ஜரஜிதா சர்மா தலைமையில் ஐந்து பேர் கொண்ட மத்திய தொல்லியல் துறை கடல் ஆராய்ச்சி குழுவினர் பாதுகாப்பு கவச உடை அணிந்து கடற்கரை கோவிலுக்கு அருகில் ஒரு கிலோமீட்டர் தூரம் வரை கடலில் ஒரு படகில் சென்று மூழ்கிய கோவில் பற்றி ஆராய்ச்சி நடத்தினர். கேபிள் இணைப்புடன் கூடிய கடலுக்கு கடலுக்குள் மூழ்கி தேடும் நவீன தானியங்கி கருவியை ஆறு மீட்டர் ஆழத்தில் மூழ்க செய்து ஆராய்ச்சி நடத்தினர். கட்டுமானங்கள் கண்டுபிடிப்பு. அப்போது கடலில் மூழ்கிய கோவிலின் தடயங்களையும் பாசியுடன் உள்ள கருங்கல் கட்டுமானங்களையும் அந்த கருவி துல்லியமான முறையில் வீடியோ புகைப்படம் எடுத்து அனுப்பியது. அதனை ரேடார் திரையில் பார்த்து பல்லவர் காலத்தில் மூழ்கிய ஒரு கோவிலின் கட்டுமானங்கள் எனவும் உளியால் செதுக்கிய கற்களை கொண்டு வடிவமைக்கப்பட்ட சதுர வடிவிலான கட்டுமானங்கள் என்பதை தொல்லியல் துறையின் கடல் ஆராய்ச்சி அதிகாரிகள் உறுதி செய்தனர். நேற்று கடலின் சீற்றம், சீதோஷண நிலை, பருவநிலை மாற்றத்தால் சுமார் நாலு மணி நேரம் மட்டுமே கடலில் ஆராய்ச்சி நடத்தப்பட்டது. இன்று ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் கடலில் மூழ்கிய கோவில் பற்றி ஆராய்ச்சி நடத்தப்பட உள்ளதாக தொல்லியல் துறையினர் தெரிவித்து உள்ளனர். வெரி குட், நல்ல செய்தி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பரங்கிமலை சிதுஸ் தாம்பரம் சானட்டோரியம் ரயில் நிலையத்தில் மின்சார ரயிலில் இருந்து மூணு வயது ஆண் குழந்தையை கீழே இறக்கிவிட்ட மர்ம நபர், கண்காணிப்பு கேமரா காட்சிகள் வைரல். சிதுஸ் ஆ இந்த இந்த பார்த்தீங்களா, இப்போ சின்ன பாப்பாவை வந்து ட்ரெயினில் இறக்கி விட்டுட்டாங்க. என்னன்னு பார்த்துடுவோமா? ஓகே, அப்படியே வாங்க உள்ளே போகலாம். பரங்கிமலை ஆகஸ்ட் பதினேழு. சென்னை கடற்கரையில் இருந்து தாம்பரம் நோக்கி சென்ற மின்சார ரயில் நேற்று அதிகாலை நாலு முப்பது மணி அளவில் தாம்பரம் சானட்டோரிய ரயில் நிலையத்தை வந்து அடைந்தது. அப்போது ரயில் பெட்டியில் இருந்த மர்ம நபர் ஒருவர் ரயில் புறப்பட இருந்த நேரத்தில் சுமார் மூன்று வயது ஆண் குழந்தையை ரயிலில் இருந்து கீழே இறக்கிவிட்டு சென்றார். சானட்டோரியம் ரயில் நிலையத்தில் அந்த குழந்தை சுற்றி கொண்டு இருந்தது. ரோந்து பணியில் இருந்த பரங்கிமலை ரயில்வே பாதுகாப்பு போலீசார் ஆதரவின்றி தவித்த குழந்தையை மீட்டு பரங்கிமலை அழைத்து வந்தனர். அந்த குழந்தை யாருடையது என்ற விவரங்கள் தெரியாததால் ஆலந்தூரில் உள்ள குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. சேனட்டோரியம் ரயில் நிலையத்தில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தபோது வாலிபர் ஒருவர் அந்த குழந்தையை ரயிலில் இருந்து கீழே இறக்கிவிட்டு செல்லும் காட்சி மிக தெளிவாக பதிவாகி இருந்தது. இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அந்த குழந்தை யார்? அவர் எதற்காக இறக்கிவிடப்பட்டார்? குழந்தையை கடத்தி வந்தாரா என்பது குறித்து ரயில்வே போலீசார் விசாரித்து வருகின்றனர். அடுத்து ஆமாம், மேலே இதோ இங்கே இருக்குங்க. ஆம்னி பஸ் மோதி கார் டிரைவர் சாவு, வண்டலூர். ஆ சிதிஸ் தோ இங்கே இருக்குது, டாப்லேயே இருப்பாங்க. அதே தான் பார்த்துடலாமா? ஏறக்குறைய ஆமாம், ஒரு ஏழு எட்டு செய்திகள் எல்லாவற்றையும் ஒன்றாக பார்த்து விடாம். One by one one by one அப்படியே பார்த்துடுவோம். ஆமாம், வண்டலூர் ஆகஸ்ட் பதினேழு. கடலூர் மாவட்டம் பண்ருட்டியைச் சேர்ந்தவர் ராஜசேகர், வயது முப்பத்தாறு. இவர் கூடுவாஞ்சேரி அடுத்த தைலா தைலாவரம் பகுதியில் தங்கி கார் டிரைவராக வேலை செய்து வந்தார். நேற்று மோட்டார் சைக்கிளில் கூடுவாஞ்சேரி அடுத்த தைலாவரம் அருகே ஜிஎஸ்டி சாலையை கடக்க முயன்றார். அப்போது அப்போது கூடங்குளத்தில் இருந்து சென்னை நோக்கி வந்த ஆம்னி பஸ் கண் இமைக்கும் நேரத்தில் மோட்டார் சைக்கிள் மீது பயங்கரமாக மோதியது. இதில் மோட்டார் சைக்கிளில் இருந்து தூக்கி வீசப்பட்ட ராஜசேகர் பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த தாம்பரம் போக்குவரத்து புலனாய்வு police inspector Sivakumar, sub inspector Mariappan ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று உயிரிழந்த ராஜசேகர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து தாம்பரம் போக்குவரத்து புலனாய்வு போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை காட்சியின் அடிப்படையில் விசாரித்து வருகிறார்கள். இந்த விபத்தின் காரணமாக அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் பொதுமக்கள் அவதிக்குள்ளானார்கள். அடுத்து ஒரு செய்திங்க, பக்கத்தில் தான் இருக்குது, அதையும் பார்த்துடுவோம். செம்மஞ்சேரி ஜவஹர் நகர் பகுதியில் பூட்டி கிடக்கும் கழிவறை பயன்பாட்டுக்கு கொண்டு வர பொதுமக்கள் கோரிக்கை. சிது பாருங்க, இந்த கழிவறை தான் பயன்பாட்டுக்கு வர வேண்டுமா? பொதுமக்கள் கோரிக்கை போல இருக்கிறது. என்னவென்று பார்த்து விடுவோமா? செம்மஞ்சேரி ஜவஹர் நகர் பகுதியில் பூட்டி கிடக்கும் கழிவறை பயன்பாட்டுக்கு கொண்டு வர பொதுமக்கள் கோரிக்கை. செம்மஞ்சேரி, ஆகஸ்ட் பதினேழு. சோழிங்கநல்லூரை அடுத்த செம்மஞ்சேரி ஜவஹர் நகர் எழில்முக நகர் பகுதியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியில் சென்னை மாநகராட்சி சோழிங்கநல்லூர் சோழிங்கநல்லூர் பதினைந்தாவது மண்டலம் சார்பில் கழிவறை ஒன்று கட்டி கொடுக்கப்பட்டது. இந்த பகுதி மக்கள் பயன்படுத்தி வந்த நிலையில் இதனையொட்டி மழை நீர் செல்லும் வடிகால்வாய் அமைக்கப்பட்டதால் கழிவறை அகற்றப்பட்டு அருகிலேயே மீண்டும் புதியதாக கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டி கொடுக்கப்பட்டு அந்த இந்த பகுதி மக்கள் இதனை பயன்படுத்தி வந்தனர். கடந்த பதினைந்து நாட்களாக இந்த பகுதி மக்கள் இந்த கழிவறையை பயன்படுத்த முடியாமல் பூட்டி கிடக்கிறது. இந்த கழிவறையின் ஒப்பந்தம் கடந்த மாதத்துடன் முடிவடைந்ததால் இந்த கழிவறை பூட்டப்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் இந்த பகுதி மக்கள் கடும் சிரமத்தை உள்வாங்கி வருகிறார்கள். இந்த கழிவறையை இந்த பகுதி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர மீண்டும் திறக்கப்பட வேண்டும் என்ற அந்த பகுதி மக்களின் கோரிக்கையை மிகப்பெரிய கோரிக்கையாக விடுத்துள்ளனர். அடுத்து ஒரு செய்திங்க பார்த்துங்க. இந்த பையன் சின்ன பையன், ஸ்மால் சீ this, ஓகேவா, சின்ன பையன். கல்பாக்கம் அருகே ராஷிதா அலையில் சிக்கி பத்தாம் வகுப்பு மாணவர் சாவு. பிரசன்னா வெங்கட் ரமணா. சி this, இந்த போட்டு பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு யாருக்காவது இந்த பையனை தெரியுமா பாருங்கள். ஓகே, ராஷிதா அலையில் சிக்கி பத்தாம் வகுப்பு மாணவர் சாவு. கல்பாக்கம் ஆகஸ்ட் பதினேழு. கல்பாக்கம் அருகே ராஷிதா அலையில் சிக்கி பத்தாம் வகுப்பு மாணவர் பரிதாபமாக இறந்தார். ராஷிதா அலையில் சிக்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கத்தில் அணுசக்தி மத்திய பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் பிரசன்னா வெங்கட்ரமணா வயது பதினைந்து, சரண்குமார் பதினாறு மற்றும் தருண் பதினாலு ஆகியோர் படித்து வந்தனர். இவர்களில் பிரசன்னா வெங்கட்ரமணா, சரண்குமார் பத்தாம் வகுப்பும் தருண் ஒன்பதாம் வகுப்பும் படித்து வந்தனர். நேற்று முன்தினம் மாலை அவர்கள் கல்பாக்கம் அணுசக்தி மத்திய பள்ளி அருகே கடலில் குளித்து கொண்டிருந்தனர். அப்போது ராஷித அலையில் சிக்கிய பிரசன்னா வெங்கட்ரமணா கடலுக்குள் இழுத்துச் செல்லப்பட்டார். சரண்குமார், தருண் இருவரும் தப்பி கரை திரும்பினர். உடல் கரை ஒதுங்கியது. கல்பாக்கம் போலீசார் மீனவர்கள் உதவியுடன் படகில் சென்று மாயமான மாணவர் பிரசன்னா வெங்கட் ரமணாவை தேடி வந்தனர். இந்த நிலையில் பிரசன்னா வெங்கட் ரமணாவின் உடல் வெண்புருஷம் கடற்கரையில் கரை ஒதுங்கியது. தகவல் அறிந்து அங்கு சென்ற மாமல்லபுரம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் மற்றும் போலீசார் கரை ஒதுங்கி கிடந்த பிரசன்னா வெங்கட்ரமணாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அடுத்த ஒரு செய்தி தாம்பரம். தாம்பரம் ரயில் நிலையத்தில் பயணி தவறவிட்ட நகையை மீட்டு ஒப்படைத்த ரயில்வே போலீசார். தாம்பரம் ஆகஸ்ட் பதினேழு. சென்னை சூளைமேடு பெரியார் பாதையைச் சேர்ந்தவர் வாசுதேவன், வயது அறுபத்தி அஞ்சு. நேற்று முன்தினம் மாலை தனது மனைவியுடன் தாம்பரத்தில் இருந்து திருச்செந்தூருக்கு செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் பொது பெட்டியில் ஏறி பயணம் செய்தார். ரயில் புறப்பட்டு சிறிது நேரம் சென்றதும் வாசுதேவனின் மனைவி ஐந்து பவுன் நகை ரூபாய் ஐந்து ஆயிரம் வைத்திருந்த பையை தாம்பரம் ரயில் நிலையம் எட்டாவது நடை மேடையில் தவற விட்டு இருப்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் செங்கல்பட்டு ரயில் நிலையத்தில் இறங்கிய அவர்கள் அங்கிருந்த போலீசாரிடம் தெரிவித்தனர். அவர்கள் தாம்பரம் ரயில்வே போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். இதற்கிடையில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த தாம்பரம் ரயில்வே பாதுகாப்பு படையினர் அந்த நகைப்பையை மீட்டு போலீஸ் நிலையம் எடுத்துச் சென்றனர். இதையடுத்து வாசுதேவன் மற்றும் அவரது மனைவி இருவரும் தாம்பரம் ரயில் நிலையம் வந்தனர். அவர்களிடம் அந்த நகைப்பையை ரயில்வே போலீசார் ஒப்படைத்தனர். அடுத்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு செய்திகள் தான் இருக்கிறது, அதையும் பார்த்து விடுவோமா? தொடர் விடுமுறையையொட்டி மாமல்லபுரத்தில் குவிந்த சுற்றுலா பயணிகள். மாமல்லபுரம் வெண்ணெய் உருண்டைகள் பகுதியில் குவிந்த சுற்றுலா பயணிகளை படத்தில் காணலாம். இதை பாருங்க, இது ஓகே தாங்க வெண்ணெய் உருண்டை அந்த கல். ஓகேவா? அப்படியே செய்தி உள்ள போகலாம் வாங்க. மாமல்லபுரம் ஆகஸ்ட் பதினேழு. தொடர் விடுமுறையொட்டி மாமல்லபுரத்தில் சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். சுதந்திர தினம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என தொடர் விடுமுறை விடப்பட்டு உள்ளது. தொடர் விடுமுறையொட்டி நேற்று செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். கடற்கரை கோவில், ஐந்து ரதம், வெண்ணெய் உருண்டைகள், கணேசரதம், புலி குகை போன்ற புராதன சின்ன பகுதிகளில் மக்கள் கூட்டத்தால் களைகட்டி காணப்பட்டது. குறிப்பாக கடற்கரையில் பயணிகளின் பாதுகாப்புக்காக மாமல்லபுரம் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டு இருப்ப இருந்ததை காண முடிந்தது. மாமல்லபுரம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் தலைமையில் ரோந்து சென்ற போலீசார் கடலில் இறங்கி குளிப்பவர்களை அறிவுரை கூறி திருப்பி அனுப்பினர். குறிப்பாக நேற்று மாலை ஆறு மணிக்கு பிறகு வந்த ஆயிரக்கணக்கான பயணிகள் பலர் பார்வையாளர் நேரம் முடிந்து புராதன சின்னங்கள் மூடப்பட்டதால் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பியதையும் காண முடிந்தது. போக்குவரத்து நெரிசல். சுற்றுலா பயணிகள் வருகை அதிகமாயிருந்த காரணத்தால் நேற்று சுற்றுலா வாகனங்களால் மாமல்லபுரத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போதிய வாகன நிறுத்தும் இடம் இல்லாததால் பஸ் நிலைய சாலை, தென் மாட வீதி, கிழக்கு ராஜ வீதி, பாடசாலை தெரு உள்ளிட்ட இடங்களில் சாலை ஓரங்களிலேயே குறுக்கும் நெடுக்குமாக சுற்றுலா வாகனங்கள் நிறுத்தப்பட்டதால் நகர பகுதிகளுக்குள் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மெதுவாக ஊர்ந்து சென்றதை காண முடிந்தது. மாமல்லபுரம் கிழக்கு கடற்கரை சாலையில் மாமல்லபுரம் கோவளம் சாலை கிழக்கு ராஜ வீதி வழியாக பஸ் நிலையம் வரை நூற்று கணக்கான வாகனங்கள் சாலையில் அணிவகுத்து நின்றன. மாமல்லபுரம் போக்குவரத்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் செல்வம் தலைமையில் போக்குவரத்து போலீசார் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தி அதை காண முடிந்தது. அடுத்து, ஆமாம், இந்த செய்திக்கு அப்புறம் இன்னொரு செய்தி இருக்குது, அதையும் பார்த்துடுவோம். இந்த செய்தி என்னவென்றால், இந்த பாருங்கள், ஒரு லேடி பார்த்தீங்களா? ஆ ரொம்ப கொடுமையான ஒரு செய்திங்க அந்த செய்தி. ஆ ஆமாம், யூடியூப் பார்த்து ஆன்லைன் மூலம் பங்குச் சந்தையில் முதலீடு செய்து ரூபாய் இரண்டு லட்சத்தை இழந்த பெண் தற்கொலை. கணவருக்கு வாட்ஸ்அப்பில் தகவல் அனுப்பிவிட்டு தூக்கில் தொங்கினார். பல்லாவரம், ஆகஸ்ட் பதினேழு. யூடியூப் பார்த்து ஆன்லைன் மூலம் பங்கு சந்தையில் முதலீடு செய்து ரூபாய் இரண்டரை லட்சத்தை இழந்த பெண் கணவருக்கு வாட்ஸ்அப்பில் தகவல் அனுப்பிவிட்டு தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். ரூபாய் இரண்டரை லட்சத்தை இழந்தார். சென்னை பல்லாவரம் அடுத்த பொழிச்சலூர் ஞானமணி நகர் மூணாவது தெருவைச் சேர்ந்தவர் அருண், வயது நாற்பத்தி நாலு. இவர் தனது மனைவி வனஜா முப்பத்தி எட்டு மற்றும் மகன்களுடன் சொந்த வீட்டில் வசித்து வருகிறார். மாற்றுத்திறனாளியான அருண் பெயிண்டிங் டிசைனராக பணிபுரிந்து வருகிறார். வனஜா யூடியூப் பார்த்து ஆன்லைனில் பங்கு சந்தையில் சிறிய அளவில் முதலீடு செய்தார். அதில் இரட்டிப்பு மடங்கு பங்கு உயர்ந்து வருமானம் வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அதிக பணம் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என எண்ணிய வனஜா தனது கணவருக்கு தெரியாமல் கடன் செயலி மூலம் ரூபாய் இரண்டரை லட்சம் கடன் பெற்று பங்கு சந்தையில் முதலீடு செய்தார். ஆனால் அதில் அவருக்கு எந்த லாபமும் கிடைக்கவில்லை. முதலீடு செய்த பணத்தையும் இழந்து விட்டதாக தெரிகிறது. தூக்கு போட்டு தற்கொலை. இதனால் வாங்கிய கடனை கொடுக்க முடியாமல் அவதிப்பட்டு வந்தார். மேலும் கடனை கேட்டு தனியார் வங்கி ஊழியர்கள் நெருக்கடி கொடுத்ததாகவும் தெரிகிறது. இதனால் மனமுடைந்த வனஜா தனது வீட்டில் யாரும் இல்லாத போது தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். இது பற்றி தகவல் அறிந்து வந்த சங்கர் நகர் போலீசார் வனஜா உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது பற்றி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். கணவருக்கு ஆடியோ. தற்கொலை செய்த வனஜாவின் செல்போனை போலீசார் ஆய்வு செய்தனர். அதில் தற்கொலைக்கு முன்னதாக அவர் பதிவு செய்து வைத்திருந்த மூன்று வீடியோக்களை இருந்தது. அதில் ஒரு ஆடியோவில், நான் தனியார் வங்கியில் ரூபாய் இரண்டு ரை லட்சம் கடன் வாங்கியதால் கடனை கேட்டு நெருக்கடி கொடுத்தனர். இதனால் எனக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறி தனது கணவருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டு அவர் தற்கொலை செய்திருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். பவுஞ்சூர் அருகே குடிநீர் பற்றாக்குறையால் பொதுமக்கள் அவதி. செய்யூர் இந்த பாருங்க, இது நான் லாஸ்ட் ம் கடைசி செய்தி. இதோட வந்து இந்த முழு பக்கமும் முடிவடைந்து விடுகிறது. டோட்டலாக முடிச்சிட்டேன் ஃபுல்லாக. இது ஒரு பக்கம் ஆல்மோஸ்ட்டு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கூட இந்த வீடியோ இருக்கலாம். பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். நிறைய விஷயங்கள், நிறைய செய்திகள். ம் ஓகேவா? கடைசி செய்தி. பவுஞ்சூர் அருகே குடிநீர் பற்றாக்குறையால் பொதுமக்கள் அவதி. செய்யூர் அருகே. ம் ஓகேவா? சரி, செய்யூர் ஆகஸ்ட்டு what is this? என்னங்க தேதியை தப்பாக போட்டிருக்காங்க. ஆகஸ்ட்டு பதினஞ்சுன்னு போட்டிருக்குங்க, பதினேழுன்னு போட்டிருக்கணும், பதினஞ்சுன்னு போட்டிருக்கு. சரி பரவாயில்ல, தவறு எங்கே தான் நடக்கலை. செங்கல்பட்டு மாவட்டம் பவுஞ்சூர் அடுத்த நீலமங்கலம் கிராமம் சத்யா நகர் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளில் பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு முப்பது ஆயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர் தேக்க தொட்டி உள்ளது. இந்த குடிநீர் தொட்டியில் முறையாக தண்ணீர் ஏற்றி பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்படுவது இல்லை என்று கூறப்படுகிறது. இதனால் கடந்த ஒரு மாதமாக பொதுமக்கள் குடிநீர் கிடைக்காமல் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். எனவே நீலமங்கலம் சத்யா நகர் பொதுமக்கள் நலன் கருதி ஊராட்சி நிர்வாகம் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் இந்த பகுதி மக்களுக்கு குடிநீர் வழங்க வேண்டும் என இந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஓகே, சரி, இதோட முடியுது. பார்த்தீங்கன்னாக்கா இந்த செய்தி இந்த த- இந்த தந்தி பேப்பர்காரங்களுக்கு தான் சொல்கிறேன், தயவுசெய்து நாங்கள் தான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணுறோம், ஆ தேதியை தப்பாக சொல்கிறோம்னாக்கா இவ்வளோ பெரிய நிறுவனம் பதினஞ்சாம் தேதின்னு போட்டு வச்சிருக்கு. பதம் இது நான் பொய் சொல்லலை, அது உங்களுக்கு இருக்குது பார்த்துங்க, ரொம்ப கிட்டத்தில் கூட காட்டுறேன், ஆனால் சரியாக தெரியாது. சரி, okay my dear board world peoples, ஆ உலக மக்களே, செய்திகள் ரொம்ப முக்கியம். நான் அதை பற்றி நிறைய விஷயம் பேசி நிறைய தடவை நான் சொல்லியிருப்பேன். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய ஒன்று ரெண்டு ஆமாம் மறுபடியும் ஒரு தடவை பாருங்கள். ஆடி கிருத்திகை விழா திருப்போரூர் முருகன் கோவிலில் குவிந்த பக்தர்கள் ஒரு நியூஸு. மாமல்லபுரத்தில் கடலில் மூழ்கிய ஒரு கோவில் கட்டுமானங்கள் கண்டுபிடிப்பு, அது ஒரு நியூஸு. அப்புறம் மின்சார ரயிலில் இருந்து மூணு வயது ஆண் குழந்தையை கீழே இறக்கிவிட்ட மர்ம நபர், ஆமாம் பரங்கிமலை, அது ஒன்று. இது போல் ஒரு ஆறு ஏழு செய்திகள் இந்த வீடியோவில் இருக்கிறது. ஆமாம், பாருங்கள். Thank you.